நமக்கு தெரிஞ்சது என்ன? தளபதி, தளபதி, தளபதியுடைய முகம். அந்த பேரை சொல்லி அந்த முகத்தை காட்டினாலே சேர்ற ஒரு கூட்டம் தான் இந்த அன்பான கூட்டம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய உயிர், மூச்சு, நாடி அனைத்தும் தளபதி. தளபதியை தவிர்த்து நமக்கு வேற எதுவுமே இல்லை. நம்ம ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தோழனும் தளபதியை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக நம்ம தளபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஈரோடு மாவட்டத்தில் இருந்து பல்வேறு நிர்வாகிகள், தோழர்கள், தொண்டர்கள் தளபதியை சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் சந்தித்தவர்கள் எல்லோரும் பணக்காரர்கள் அல்ல, சாதாரண கூலி தொழிலாளி. 1 மணி நேரம், 2 மணி நேரம் உட்கார்ந்து அவர்களுடைய வீட்டு இல்ல எப்படி இருக்கிறாங்க, எப்படி நீங்க தொழில் செய்யறீங்க, பார்த்து செலவு பண்ணுங்க, கடனை வாங்க தலைவன் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கிறேன். அந்த தளபதி 5000 10,000 கோடியை விட்டுட்டு நமக்காக நம் மக்கள், நம் தோழர்கள் என்று உங்களை நாடி தமிழக வெற்றி கழகம் என்று ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். நம்மளுடைய இலக்கு 26, அதை நாம் கண்டிப்பாக அடைவோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பல்வேறு விஷயங்களை நாம் ஆலோசிக்க வேண்டும். ஒரு சில காரணத்தினால அந்த ரொம்ப அதிகமான டீப்பா போய் நம்ம ஆலோசிக்க முடியாது. அது எல்லாத்தையும் நான் தனித்தனியா அந்தந்த ஒன்றிய நகரெல்லாம் கூடிய விரைவில் உங்களை கூப்பிட்டு ஆலோசனைக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலும் இப்பேற்பட்ட ஒரு கூட்டம் என்பது சொல்வதோடு அன்பான ஒரு குடும்பம், தளபதியுடைய குடும்பம் தான் நாம் எல்லோரும். உங்க மாவட்ட தலைவர்கிட்ட எது சொன்னாலும் சரி, நான் இதை கொஞ்சம் செஞ்சிடறேன், இதை கொஞ்சம் பண்ணுடானா, சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு உடனே செய்யக்கூடிய ஒரு தலைவர் உங்கள் பாலாஜி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நேற்று கூட முந்தா நாள் கூட வந்தா.